சோழ நாட்டில் பிரம்மபுரம், வேணுபுரம், காழி அப்படின்னு பனிரெண்டு பெயர்களை உடைய சீர்காழியில சிவபாத இருதயருக்கும் பகவதி அம்மாளுக்கும் மகனாக கிபி அறுநூத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தவர் தான் ஞானசம்பந்தர். இவர் பார்த்தீங்கன்னா மூன்று வயது குழந்தையா இருக்கும்போது அவரது தந்தையார் சம்பந்தரை தோணியப்பர் ஆலய குளக்கரையில அமர வைத்து விட்டு குளிக்க போறாரு. நீரில மூழ்கி தந்தை ரொம்ப நேரம் வரல. அதனால குழந்தை சம்பந்தர் அழறாரு. அப்பொழுது திருத்தோணிநாதர் உமாதேவியோட காளை வாகனத்துல எழுந்தருளினார். உமாதேவியார் தன் கையில் வைத்திருந்த அமுத பாலை ஞான சம்பந்தருக்கு கொடுக்கிறாரு. குளித்து விட்டு வந்த சிவபாதர் தன் குழந்தையோட வாயில பால் ஒழுகிறத பார்த்தபோது யார் கொடுத்தது அப்படின்னு வினாவுறாரு. ஞானசம்பந்தர் தோணியப்பரை காட்டுறாரு. அப்பொழுது ஞானசம்பந்தர் தோடுடை செவியன் என்ற நட்டப்பாடை பண்ணில் அமைந்த முதற் பதிகத்தை பாடி அருளினார்.